லைவ்ல வந்து நிறைய விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. சௌந்தர்யாவும் ரயனும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ரயன் வந்துட்டு சொல்கிறாரு, உன்னோட மூஞ்சி ஷேப்பு கொஞ்சம் சரியில்லை, கொஞ்சம் டெஸ்ட் ஒரு சரியான ப்ரொப்போர்ஷனில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சொல்லிட்டு இருக்காரு. உடனே சௌந்தர்யா அவங்களுக்கே ஒரு நக்கல் அடிப்பாங்கல்ல, டேய் நீ இப்போ கூட தான் ஒரு மாதிரி இருக்க, நான் கூட ஒரு நல்ல பையன் நினச்சேன், பார்த்தா நீ நல்லாவே இல்லை, நீ ஏன் ஃபேஸு ஷேப்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அப்போ வந்துட்டு ரயன் வந்துட்டு எகெயின் இவங்க எல்லாருமே பேசும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆனோடனே டாபிக் வந்து முத்துக்கிட்ட போயிடும். ஸோ முத்து பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. முத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரயன் சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் வந்து விளையாடும் போது எனக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு வீக் வந்த உடனே முத்து என்னை கூப்பிட்டுட்டு உன்னோட கேம் பிளே ரொம்ப நல்லாயிருக்கு, நீ நல்லா விளையாடுற அப்படின்னு என்னை பாராட்டினாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சொன்ன உடனே வந்துட்டு முத்து எனக்கு பிடிக்கும், ஒரு பிளேயராக எனக்கு பிடிக்குங்கிற மாதிரி ரயன் பேசுகிறாரு. உடனே சௌந்தர்யா வந்து முத்து சொல்கிறதெல்லாம் நீ போய் நம்பிட்டு இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அதுக்கு ரயன் வந்துட்டு ஏன் அதில் என்ன இருக்குது, அப்போ நீ வந்து அந்த லைன் டாஸ்கில் எங்களை நிற்க வச்சு நீ என்னை கேட்டேல்ல, அது எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி ரயன் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சௌந்தர்யா வேறு ஏதாவது ஒரு இடத்துல நான் உங்ககிட்ட அந்த மாதிரி பேசியிருக்கேனா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இல்லை அப்படிலாம் இல்லை, பட் லைன் டாஸ்கில் நீ அப்படி தான் பேசிகிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு ரயன் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஜெஃப்ரி வந்துட்டு ஒரு ஒரு கேர்ள்ஸ் ட்ரெஸ், ஒரு சூப்பர் ட்ரெஸ் ஒன்று போட்டுட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருக்காரு. எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. அன்ஷிதா பின்னாடியே ஓடி வந்துட்டு இருக்காங்க. அப்போ அன்ஷிதா சொல்றாங்க, இது நாளைக்கு நான் சாட்டர்டே போடுறதுக்கு எனக்கு வந்த ட்ரெஸ், அதை எடுத்து இவன் போட்டு பார்த்துட்டு இருக்கு. இப்போ பார்த்ததுல என்னை விட இவனுக்கு ஷோல்டர் வந்து டைட்டாக இருக்குது, எனக்கு ஷோல்டர் லூஸாக இருக்குது. அப்போ இவன் என்னை விட, நான் இவனோட ஒல்லியாக இருக்கேன், நான் பார்த்தா அப்படி தெரியவே இல்லை, அவன் ரொம்ப ஒல்லியாக இருக்கிற மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு அன்ஷிதா சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மைதான், ஜென்ஸ் ட்ரெஸ்ஸை நமக்கு போடும்போது நமக்கு வந்து ரொம்ப தொலை தொலைன்னு இருக்கும். அதை வந்து அன்ஷிதா சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ சத்யா வந்துட்டு அதை வந்து கேமராவில் காமிச்சு கேட்குறாரு, எனக்கு இதே மாதிரி ட்ரெஸ் அனுப்புங்க, எனக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு, ஜெஃப்ரி போட்டுக்கிற மாதிரி ஒரு ட்ரெஸ் எனக்கும் அனுப்புங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இப்போ செகண்ட் எவிக்ஷன் இருந்தால் ச சத்யாவே வெளியே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அது நடக்க போதோ இன்னும் தெரியல, நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். எனக்கு அப்டேட் கிடைச்சோன்னே உங்களுக்கு நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.